தம்பி தெரியுதா? யாரு? சின்ன பையனா? சிவபிரகாசம். எனக்கு ஜூனியராக நடித்த பையன், எனக்கு சீனியராக வந்து நிற்கிறான். ரொம்ப சந்தோஷம் நீ வந்தது. இவரை நாங்கள் வந்து கண்டுபிடிச்சது ஒரு பெரிய கதை. சேலம் பக்கத்தில் ஒரு ஊர். இவருக்கு நமக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ரத்த சம்பந்தம், கடித சம்பந்தம் எதுவும் கிடையாது. ஒரு ஃபோட்டோவை என்னுடைய 10வது படிக்கும்போது நான் எடுத்த ஃபோட்டோவை எடுத்து தினத்தந்தி பேப்பரில் போட்டேன். அதுக்கு நிறைய நிறைய பேர் அதுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க என்னோடய சிறு வயதாக நடிக்கிறதுக்கு. அதில் இவர் முகம் அன்னைக்கு எனக்கு அவ்வளோ அழகாக மேட்ச் ஆச்சு. ஸோ அவரை கூப்பிட்டு நடிக்க வச்சேன். அவரும் சிறப்பாக, அவருக்கு சினிமா புதுசு, சினிமா கூட்டம் புதுசு, எல்லாருமே புதுசு. ஆனால் அந்த தம்பி வந்து நான் என்னெல்லாம் நான் எதிர்பார்க்குறேனோ அதுக்கு ஏற்ற மாதிரி திரும்ப திரும்ப கேட்டு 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 நடித்து பார்த்து செஞ்சு இந்த பசங்க எல்லாருமே அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து, பாண்டியராஜ்லாம் நிறையா பயமுறுத்திருக்கான் அவனை, நல்லா ட்ரைனிங் கொடுத்து அவனை நடிக்க வச்சு இன்றைக்கி அவர் சினிமாவுக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை, குடும்பத்தோட குழந்தைகளோட சம்மந்தம் சந்தோஷமாக இருக்கார். ஆனால் அந்த சின்ன வயசு கதாபாத்திரம் எல்லாராலையும் பேசப்பட்டது. நிறைய பேர் கேட்டாங்க, சார் அது நீங்கள் தானா, இல்லை உங்கள் குரலா அது, இல்லை அவர் அப்படியே உங்களை மாதிரி இருக்காரு. அப்போ அவ்வளோ தூரம் அந்த கேரக்டர் உண்மையாக ரொம்ப எனக்கு நெருக்கமாக இருந்ததுனால தான் எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்போ அதுக்கு ஒரு நல்ல சினிமா அமைகிறதுக்கு இறைவன் எங்கேயோ ஒரு இடத்துல முடிச்சு எல்லாத்தையும் போட்டு வச்சுருவான். அப்போ இந்த சினிமாவில் நிறைய பேருக்கு அந்த முடிச்சு கிடந்தது. ஈவன் கோமகன் கூட அவர் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சாதாரண இசைக்கு குழு வச்சுக்கிட்டு ரொம்ப வாழ்க்கைக்கே சர்வைவலுக்கே கஷ்டப்படுற ஒருத்தர். அவர் இந்த படத்தில் வந்தார். பார்த்தா அந்த அந்த குழு மொத்தமும் இந்த உலகத்தை சுற்றிருச்சு. அது அமையுது. அப்படி ஒரு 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 லைஃப் ஒன்று ஒருத்தருக்கு கிடைக்கும். அது மாதிரி ஒன்று எனக்கு அந்த கேரக்டர் உயிரோட்டமாக அமைகிறதுக்கு இவர் கிடைச்சார். அதனால தான் எனக்கு இப்போது அவரை கண்டிப்பாக கூப்பிடணும்னு தோணுச்சு. சேலத்துலேருந்து இதுக்காக வந்திருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சி நீங்கள் வந்தது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மேடையும் எனக்கு புதுசு தான். அன்றைக்கி நான் +1 படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து விளம்பரத்தில் வந்து இது மாதிரி சின்ன வயசு சேரன் நடிக்கிறதுக்காக வாய்ப்புக்காக ஒரு பேப்பர் விளம்பரம் பார்த்துட்டு தான் நான் ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தேன். சும்மா யதார்த்தமாக அனுப்பிச்சிருந்தேன். அப்போ நான் வந்து அறிவொளி இயக்கத்தில் நடிச்சிட்டு இருந்தேன் ஒரு தெருவில். ஃபோட்டோ பார்த்துட்டு என்னை வர சொல்லி ஃபோன் பண்ணிட்டாங்க. லெட்டரும் வந்துடுச்சு. ஆனால் எங்கள் வீட்டில் அனுப்பலை, பயந்துட்டாங்க எல்லாருமே. அப்போ சாரே ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசினார். அப்போவும் நம்பிக்கை இல்லாமல் ஒரு அசிஸ்டன்ட் இங்கேருந்து சேலத்துலேருந்து வெங்கட்டன் வீட்டுக்கே வந்து இது மாதிரி பயப்பட வேண்டாம், நீங்கள் தைரியமாக அனுப்பிச்சி விடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோங்க அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சி விட்டாங்க. எனக்கு எல்லாமே புதுசாக இருந்தது. ஆனால் என் கூட இருந்து அப்பாவா எல்லாவாவும் இருந்து என்னை கூப்பிட்டு போயிட்டு பத்திரமா கூப்பிட்டு வந்து எங்கள் வீட்டுக்கு சேர்த்துனாரு. அப்போ அங்கே நான் எதுவுமே தெரியாமல் போனப்போ எல்லா இங்கேருந்து என் கூட ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே எனக்கு சின்ன சின்ன விஷயத்த கற்றுக் கொடுத்து இந்த மாதிரி தம்பி பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி அடி வாங்கி கூட நடிச்சிருக்குங்க. எனக்கு அழ தெரியாது. திடீர்னு அழுனா எனக்கு அழ தெரில. சார் வந்து திட்டியும் பார்த்துட்டாரு, இவனுக்கு என்னடா பண்ணுவ, என்ன பண்ண நீ அழுவ அப்படின்னு சொல்லி கேட்டார். ஏன்னா நம்ம ஊரில் எதுவும் அந்த மாதிரி பண்ணதில்லை, செஞ்சதில்லை.
அப்போ சார் வந்து சரி உனக்கு அடித்தாவது அழுகு வருமானம், அப்போ கூட எனக்கு அழுகு வரல. அந்த கிளீசர் நிறையா போட்டு பார்த்து கூட எனக்கு அழுகு வராமல் எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த சீன் நடிக்கிறது மட்டும் காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அந்த சீன் மட்டும்தான். அதனால் என்ன பேசுறதுன்னு தெரியும். ரொம்ப நன்றி.
Thank you.